GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வாட்ஸ்அப் அப்படிங்கிறது யூஸ் பண்ணாத ஆளே வந்து நம்ம இருக்க மாட்டோம். உலகம் முழுக்க வாட்ஸ்அப்பை வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மெசேஜ் அனுப்புறதுனாலும் சரி, டேட்டா அனுப்புறதுனாலும் சரி, அந்த மாதிரியான நிறைய விஷயத்துக்கு வாட்ஸ்அப்பை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப்பை ஏன் வந்து அதிகமாக யூஸ் பண்றாங்க, அதாவது மற்ற அப்ளிகேஷனை காட்டிலும் வாட்ஸ்அப்பை வந்து ஏன் வந்து அதிகமாக மக்கள் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற செக்யூர், அதாவது யூசர்ஸுக்கு அவங்க கொடுக்குற செக்யூர் தான். அதை தான் நம்பி தான் வாட்ஸ்அப் வந்து அதிகமாக வந்து மக்கள் வந்து யூஸ் பண்றாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களை மீறி, அதாவது உங்களோட கவனக்குறைவுனால ஏதாவது வாட்ஸ்அப்போட உங்களோட அக்கௌண்ட்டை வேற யாராவது யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கலாம். இதை வந்து நீங்க வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னா ஒரு விஷயம் வந்து பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கண்டிப்பா வந்து பண்ணணும். நீங்க வந்து நினைக்கலாம் வேற ஒரு இதுல நான் வந்து என்னோட அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணாலும் என் செல்லுக்கு ஓடிபி வரும் அப்படின்னு வந்து நீங்க வந்து சொல்லலாம். உங்களோட செல்லை எடுத்துட்டு உங்களோட ஓடிபி வந்து ஈஸியா வந்து அவங்க போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட செல்போனை வந்து எடுத்துட்டாங்க, இல்ல உங்களோட சிம் கார்டை வந்து எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு உங்களோட ஓடிபியை வந்து ஈஸியா வந்து அவங்க போட்டு லாகின் பண்ணி யூஸ் பண்ணலாம். பட் இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன். 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன்ல நம்ம பண்ற ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து உங்களோட அக்கௌண்ட்டை இன்னொரு மொபைல்லையோ அல்லது இன்னொரு இதுலயோ நீங்க வந்து லாகின் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை சொன்னா மட்டும்தான், அதாவது ஒரு கோடு மாதிரி வரும், அதான் ஓடிபின்னு சொல்லுவோம். அந்த ஓடிபி அதில் வந்து நம்ம என்டர் பண்ணா மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது ஸ்டெப் வெரிஃபிகேஷன்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பின் வந்து நம்ம செட் பண்ண போறோம், 6 டிஜிட் பின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த ஓடிபி என்டர் பண்ணி உள்ள போகணும். ஓகேவா, உள்ள போகணும் அப்படின்னு நினைச்சோம்னாலும் நம்ம இந்த பின்னை அவங்களுக்கு என்டர் பண்ணா மட்டும்தான் அவங்களால வந்து அதுக்குள்ள வந்து போக முடியும். இந்த மாதிரியான ஒரு செட்டிங்ஸ் வந்து வாட்ஸ்அப்ல வந்து இருக்கு. இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்லை. இந்த செட்டிங்ஸை எப்படி வந்து நம்ம வந்து அப்டேட் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் ஒரு டெமோ வீடியோ வந்து பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து போயிருங்க. வாட்ஸ்அப்பில் போனதுமே வந்து உங்களோட ரைட் டாப் கார்னரில் 3 டாட் வந்து இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுமே வந்து உங்களுக்கு செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து காட்டும். அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணதுமே வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அந்த அக்கௌண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து என்ன விஷயம் வந்து ஷோ ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஃபினிஷ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஆஃப் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து காட்டும். இப்போ நான் வந்து எனக்கு ஆன் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் வந்து காட்டுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நான் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை இன்னும் வந்து ஃபினிஷ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போ நான் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா டர்ன் ஆன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். கொடுத்ததுமே வந்து உங்களுக்கு 6 டிஜிட் பின்னை வந்து கிரியேட் பண்ண சொல்லும். அந்த 6 டிஜிட் பின்னை வந்து நீங்களே என்டர் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்ச பின்னை. அதை என்டர் பண்ணிவிட்டு அந்த பின்னை வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். மறுபடியும் ரீஎன்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சேவ் அப்படிங்கிறத வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின் செட் ஆயிரும். அதுக்கு முன்னாடி ஒரு ஆப்ஷன் வந்து வரும். என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட இமெயில் ஐடியை ஆட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் வந்து வரும். இமெயில் ஐடியை நீங்கள் வந்து ஆட் பண்ணணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இதை வந்து எனபிள் பண்ணுறதுக்கு, அதாவது இதில் வந்து ஆப்ஷன்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களோட இமெயில் ஐடியை வச்சு கூட நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட பின்னு மறந்தாலும் உங்களோட இமெயில், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இமெயில் அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பின்னும் அந்த பின்னையும் வந்து மாற்றிக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இமெயில் ஐடி ஆட் பண்ணி வச்சுக்கிறது நல்லதுதான். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். இப்போ நான் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை முடிச்சதுமே வந்து பேக் வாங்க. பேக் வந்தோடனேமே வந்து உங்களுக்கு என்ன ஷோ ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா enter your 2 step verification pin. இந்த பின்னை நான் இப்போ என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் என்னால் வந்து உள்ளே போய் வந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கு கீழே எனக்கு இன்னொரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்கட் பின். நான் இப்போ ஃபர்கட் பின் கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் வந்து இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை இப்போ நான் இந்த இதை உள்ள அந்த பின்னை என்ட்ரு பண்ணாமலே வந்து என்னால் வந்து ஆஃப் பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், இதே மாதிரி என்னோட மொபைல் நம்பரில் வர ஓடிபி அது வந்து ஃபஸ்ட்டு வெரிஃபிகேஷன், அதை வச்சுட்டு ரெண்டாவது வெரிஃபிகேஷன் இதே மாதிரி, அதாவது என்னோட பின்னை போடாமையே வந்து ஃபர்கட் பின் அப்படிங்கிற வந்து ஆப்ஷனை கிளிக் பண்ணி அவராலையும் பண்ண முடியும் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். பட் அதால் அவரால் முடியாது. அவரால் பின்னை என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் அவரால் உள்ளே வந்து போக முடியும். வெறும் ஓடிபியை வச்சு அவரால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த ஃபர்கட் பின் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து என்னோட மொபைல் ஃபோன், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மொபைல் ஃபோனோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை இன்னொருத்தர் யூஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பின்னை என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் அவரால் யூஸ் பண்ண முடியும். அவருக்கு இந்த ஃபர்கட் பின் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து காட்டாது. இது வந்து உங்களுக்கு இப்போ இந்த அப்டேட் வந்து என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும். இந்த அப்டேட் ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணாமல் மட்டும் விட்டுறாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வந்து சிக்கலாக வந்து நிற்கலாம். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.